உங்கள் கடன் அடைபடுவதற்கு மூணாவது வாய்ப்பாடு எழுதுங்க.
Third table.
Daily you should write the third table in a yellow colour paper with green ink. எத்தனை பேர் கடன் அடைச்சிருக்காங்க தெரியுமா?
கேட்கறதுக்கு ஒரு வித்தியாசமா இருக்கும், இது என்ன சிறுபிள்ளைத்தனமா இருக்குன்னு.
ஒரு மூணா 3, இரு மூணா மூணு மூணா நா மூணா 1 2 3,
ஆனா ஆமா, 6, 9, 12, திருப்பியும் எது கூட்டினாலும் அப்படிதான்.
5 3 15, 1 5 6, 6 3 18, 1 8 9, 3 6 9 3 6 9 3 6 9 ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும்.
6, 1, அது ரிப்பீட் ஆயிட்டே இருக்கும். ம்
3 6 9க்கு ஒரு பெரிய விசேஷம் இருக்குது. இதில் சில அளவைகளிலே புரிஞ்சுக்கணும், நீ அளவைகளிலே டாலர்லாம் செஞ்சு நான் கொடுத்துருக்கேன் நிறைய பேத்துக்கு. இது கனமே இவ்வளோதான் இருக்கணும், இவ்வளோதான் வெயிட் இருக்கணும், இது அளவு இவ்வளோதான் இருக்கணும், செயினோட அளவு இவ்வளோதான் இருக்கணும், செயினை தனியாக அளந்து பார்த்தா இவ்வளோ கனம் இருக்கணும் வெயிட்டு, டாலரை மட்டும் அளந்து பார்த்தா இவ்வளோ வெயிட் இருக்கணும்.
ம்
அந்த அமைப்பில் 30-40 பேர்த்துக்கு நான் செஞ்சு கொடுத்துருக்கேன். எல்லாருமே சக்ஸஸ் தான். இன்றைக்கும் கேட்டுட்ருக்காங்க, எங்களுக்கு அந்த செயின் அந்த டாலர் கிடைக்குமா, அந்த டாலர் கிடைக்குமா அப்படின்ட்டு. அதெல்லாம் இப்போ செய்கிறதுக்கு ஆள் இல்லைங்க, அவங்கெல்லாம் கொஞ்சம் வேறு பக்கம் போயிட்டாங்க, இப்போ முடியாது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வரைக்கும் எனக்கு என்கொயரி இருக்குது. அந்த மாதிரிலாம் இருக்குது, நிறைய இருக்குது. ஸோ மூணாவது வாய்ப்பாடு எழுதி கடன் தீர்ந்தவர்கள் நிறைய உண்டு, அந்த வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ 3 பாக்கு 6 வெத்தலை, 3 + 6 9.
9.